மாயமும் மர்மமும் கலந்த ஒரு தெய்வீக கதை. இது சாமானிய கதையல்ல. இது கிருஷ்ணரின் இதயத்தின் கதை. இது புரி ஜெகந்நாதர் கோயிலின் ரகசியம். புரி ஜெகந்நாதர் கோயிலின் மர்மம், கிருஷ்ணரின் இதயம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் துவாபர யுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது அவதாரத்தை முடித்த பின் பரந்தரமனிடம் திரும்பினார். ஆனால் அவருடைய இறந்த உடலை பற்றி பல விவாதங்கள் இருந்தன. மகாபாரத போர் முடிந்து பாண்டவர்கள் தங்களது பாசம் நிறைந்த ஸ்ரீகிருஷ்ணரின் உடலை கடற்கரையில் எரிக்க முயன்றனர். அவர்கள் உடலை எரித்த போது கிருஷ்ணரின் இதயம் மட்டும் எரியவில்லை. அது ஒரு தீயில் எரியாத ஒளி வீசும் பொருளாக மாறியது. அந்த இதயம் கடலில் விழுந்து மிதந்து கொண்டே இருந்தது. ராஜா இந்திரத்யும்னனின் கனவு. பல ஆண்டுகள் கழித்து ஒரு நாள் ஓடிசாவின் ஒரு பக்தரான இந்திரத்யும்னன் எனும் ராஜா ஒரு விந்தையான கனவு காண்கிறார். அந்த கனவில் விஷ்ணு அவரிடம் சொல்கிறார், கடலில் ஒரு புனிதமான மரப்பெட்டி மிதந்து வருகிறது. அதில் என் பரம வடிவமான கிருஷ்ணரின் இதயம் உள்ளது. அதை கண்டுபிடித்து என் திருமேனியை கோவிலில் நிறுவு. ராஜா கண் விழித்ததும் அது ஒரு தெய்வீக அறிகுறி என்று நம்பி கடற்கரைக்கு சென்று பல நாட்கள் தவம் இருந்து கடலில் மிதக்கும் அந்த மரப்பெட்டியை கண்டுபிடிக்கிறார். விஸ்வகர்மா வந்த தச்சன் ராஜா ஒரு புனித தச்சனை அழைத்து அந்த மரத்திலிருந்து மூன்று சிலைகள் ஜெகநாதர், பாலபதிரா மற்றும் சுபத்ரா செதுக்கும்படி கூறுகிறார். ஆனால் அந்த தச்சன் ஒருவர் அல்ல, அவர் தெய்வீக தச்சன் விஸ்வகர்மா. அவர் ராஜாவிடம் ஒரு நிபந்தனை வைக்கிறார். நான் சிலைகள் செதுக்கும் வரை எவ்வளவு நாட்களாக இருந்தாலும் கதவை திறக்கக்கூடாது, யாரும் உள்ளே வரக்கூடாது. ராஜா ஒப்புக்கொள்கிறார். ஆனால் நாட்கள் கடந்தும் சத்தம் எதுவும் உள்ளிருந்து வரவில்லை. பதட்டமடைந்த ராஜா கதவை திறக்கிறார். அந்த நேரத்தில் விஸ்வகர்மா காணாமல் போய்விடுகிறார். சிலைகள் முழுமையாக இருக்கவில்லை, கைகள் குறைவாகவே அமைந்துள்ளன. அதனால்தான் இன்றும் ஜெகநாதர் சிலையின் கைகள் முழுமையாக இல்லை. பிரம்ம பதார்த்தம். இந்த மூன்று சிலைகளின் உள்ளே கிருஷ்ணரின் மாயமயமான இதயத்தை வைத்து நிறுவுகிறார்கள். இந்த இதயம் வெறும் மனித இதயம் அல்ல, அது ஒரு உயிருள்ள சக்தி. இதுதான் பிரம்ம பதார்த்தம் என அழைக்கப்படுகிறது. இந்த பொருளை எந்த மனிதனும் பார்ப்பதற்கே கூட முடியாது. ஆண்டுக்கு ஒரு முறை சிலைகள் பழையவை அகற்றப்பட்டு புதிய சிலைகள் மரத்திலிருந்து செதுக்கப்படுகின்றன. இதை நவகலவேஷம் என்று சொல்கிறார்கள். அந்த இரவில் அந்த இதயத்தை பழைய சிலையிலிருந்து எடுத்தெடுத்து புதிய சிலைக்குள் வைக்கிறார்கள். அந்த செயல்முறையை யாரும் பார்க்கக்கூடாது. பார்த்தால் அவர் உடனே இறந்து விடுவார் என நம்பப்படுகிறது. இன்றும் உயிருடன் உள்ள கிருஷ்ணர் இன்று வரை அந்த இதயம் கோயிலில் உள்ள புதிய சிலையின் உள்ளே உள்ளது என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் ஜெகநாதர் சிலையை ஒரு புனிதமான உயிருள்ள தெய்வமாக எண்ணுகிறார்கள். அந்த இதயத்தில் சாமரசமான சக்தி உள்ளது. அது தொடர்ந்து வெப்பம் தரும், நடுங்க வைக்கும் ஒரு உயிருடனான ஒளிக்கதிர் போல் செயல்படுகிறது. இந்த மர்ம கதை ஒரு பக்தி உணர்வுக்கும் ஒரு ஆன்மீக ஆழத்துக்கும் சின்னமாக இருக்கிறது. இது வெறும் கற்பனை அல்ல, பல ஆண்டுகளாக பரம்பரை வழியாக சொல்லப்பட்டு வரும் ஒரு மாய அற்புதம். இந்த கதை பிடிச்சிருந்ததா? மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் இதே மாதிரி ஆன்மீக மர்ம கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.